ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பரோட்டா சால்னா தாங்க. Empty salna தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது வந்து டிஃபனுக்குமே வந்து ஒத்து போகுங்க. லைக் சப்பாத்தியோ இட்லி தோசைக்குமே வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ இது வந்து டூ இன் ஒன்னாக தான் நீங்கள் வந்து வச்சு சாப்பிடுங்க கண்டிப்பாக. அண்ட் இதுக்கு வந்து ரொம்பவே வந்து முக்கியமான பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ஹோல் ஸ்பைசஸோட அந்த ஸ்மெல்லும் அண்ட் வந்து தேங்காய், கொஞ்சோண்டு கேஷ்யூ, கொஞ்சோண்டு சோம்பு, இதெல்லாமே கொஞ்சம் அரைச்சி ஊற்றணுங்க. அண்ட் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. போட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து லைட்டான சோம்பு மட்டும் ஒரு ரெண்டு மூணு நாலு சோம்பு மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து வெங்காயம் வந்து நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பரோட்டா சால்னானாலே எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. அண்ட் வந்து பரோட்டாக்குனே தனியாக வந்து ஒவ்வொரு நாள் நமக்கு பசி வரும். அது வந்து மைண்டில் வந்து வந்துடுச்சு பரோட்டா சாப்பிட்ணும் அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம போய் வந்து அதை ட்ரை பண்ணிடுவோம். இதை வந்து நீங்கள் வந்து வீட்டிலே இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து நான் சின்ன சின்னதாக வந்து கொத்தமல்லியும் புதினாவும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அது கூடவே வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி போல் நான் வச்சுருக்கேன். தக்காளியும் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. யாருக்கெல்லாம் வந்து பரோட்டாவோட சால்னா பிடிக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பரோட்டா பிடிக்கும்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே அது வந்து ரீசன் வந்து சால்னாவாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து பாதி பேத்துக்கு தெரியாது. பரோட்டா நம்ம வெறுமனையாக சாப்பிட்ணுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு பரோட்டா கூட நம்மளால் சாப்பிட முடியாது சால்னா இல்லாமல். அதுக்கப்புறம் இதுக்கான மசாலா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கரம் மசாலா அண்ட் வந்து சிக்கன் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போல் போ சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கிளாஸ் போல் தண்ணி ஊற்றுங்க.
தண்ணி ஊற்றி அது வந்து கொதி வரட்டுமுங்க. அதுக்குள்ளே வந்து இதுக்கு வந்து சீக்ரெட் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் கொஞ்சோண்டு ஒரு நாலு மூணு கேஷு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. அண்ட் கசகசா இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை அதனால நான் போட்டல போடலை. இதை வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அது அதே மாதிரி இந்த சைடில் வந்து அந்த குருமாவுக்கு தண்ணி ஊற்றி சேர்த்தோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு கொதி வரட்டும். வந்தவொடனே இதை வந்து சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இது வந்து ஒரு ரெண்டு மூணு கொதி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நீங்கள் கொதி வரட்டும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வந்து நீங்கள் வந்து கொதிக்க விடுங்க. ஆனால் இதை வந்து இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணீங்க அப்படின்னா செமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இட்லி தோசைக்குமே ட்ரை பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் பரோட்டா இருந்தால் தான் அப்படிங்கிறது இல்லை, இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் பண்ணியிருந்தது எப்படி இருந்துச்சு அப்படின்னு. Thank you for வாட்சிங் my video and please subscribe my channel. Thank you friends.